நாய்க்கு வந்து எத்தனை வருஷம் சொன்னார்? 30 வருஷம். நாய்க்கு எத்தனை வருஷம் சொன்னார்? 30 வருஷம். 30 வருஷம் சொல்லி நீ இந்த 30 வருஷம் வாழணும் அப்படின்னு சொன்னதுக்கு அது சொல்லிச்சாம், எனக்கு அவ்வளோ நாளாக வாழ பிடிக்கல, எனக்கு நீங்கள் வந்து ஒரு 15 வருஷம் கொடுங்க சொன்னாராம். எத்தனை வருஷம்? 15 வருஷம் சொல்லாமல் சரின்னு சொல்லிட்டாராம். அடுத்து குரங்கு கூப்பிட்டாராம். குரங்கு கூப்பிட்டு உனக்கு வாழ்நாள் வந்து 20 வருஷம் சொன்னாராம். எத்தனை வருஷம்? 20 வருஷம் சொன்னோன்னே அந்த குரங்கு என்ன சொல்லிச்சான், எனக்கு 20 வருஷம் வாழலாம் பிடிக்கல, எனக்கு 10 வருஷம் கொடுங்கன்னு சொன்னாராம். எத்தனை வருஷம்? சரி, இப்போ வந்து கழுதையிலேருந்து எத்தனை வருஷம் லெஸ் ஆகுது? 50 வருஷத்தில் 20 வருஷம் போச்சுன்னா 30 வருஷம். நாய்க்கு எத்தனை வருஷம்? 15லேருந்து 15 கழிச்சோம்னா 15 வருஷம். 30லேருந்து 15 கழிச்சிங்கன்னா 15. குரங்குல 10 வருஷம் கழிச்சிட்டிங்கன்னா எத்தனை வருஷம்? 10 வருஷம். அப்போ மனிதனை கூப்பிட்டு உனக்கு வாழ்நாள் 20 வருஷம் சொன்னாரா. எத்தனை வருஷம்? 20. உடனே மனுஷன் சொன்னானா, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், அந்த கழுதைக்கு கொடுத்த 30 வருஷத்தையும் நாய்க்கு கொடுத்த 15 வருஷத்தையும் குரங்கு கொடுத்த 10 வருஷத்தையும் சேர்த்து எனக்கு கொடுங்க சொன்னானா. என்ன சொன்னானா? குரங்கு, கழுதை, நாய், குரங்கு. அப்போ மனுஷன் வந்து எத்தனை வருஷம் வரை மனிதனாக வாழ்கிறான் தெரியுமா? கடவுள் நமக்கு எத்தனை வருஷத்தை நியமிச்சார்? 20 வருஷம். எத்தனை வருஷம்? 20 வருஷம். 20 வருஷம் எல்லோரும் மனிதனாக வாழ்கிறோமா? எல்லோரும் உங்களை சேஃபாக பார்த்துக்கிறாங்க. படிக்கிற வரைக்கும், வேலைக்கு போகிற வரைக்கும் யார் பார்த்துக்கிறா? அம்மா அப்பா பார்த்துக்கிறாங்க. மனிதனாக வாழ்கிறானா? அதுக்கடுத்து 20 வருஷத்துக்கு மேலே என்ன ஆகுறாங்க? கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்களா? அந்த 30 வருஷம் எப்படின்னு ஆகுது? கழுதையா பொதி சுமக்கிறானா? சுமக்கிறானா? 30 வருஷம் பொதி சுமக்கிற வாழ்க்கை தானேப்பா. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? குடும்பத்துக்காக நம்ம என்ன செய்யணும்? கஷ்டப்படுறாங்க, ஆணோ பெண்ணோ. அடுத்து என்ன ஆகிப்போச்சு? 15 வருஷம் நாய்ட்டு வந்து வாங்கினாலா காவை காக்குறாங்க. பிள்ளைகள்லாம் பெருசாச்சுன்னா என்ன பண்ணுறாங்க? அப்பா அம்மா காவல் காக்குறாங்களே, பிள்ளை ஏதாவது போயிடக்கூடாது, பிள்ளைகளை பாதுகாப்பாக வளர்க்குறாங்க. அப்போ 30 வருஷம் கழுதையா பொதி சுமக்கிறேன், 15 வருஷம் நாயாக காவை காக்குறேன். அதுக்கடுத்து என்ன ஆகி போச்சு? பிள்ளையெல்லாம் கட்டி கொடுத்து பேரன் பேத்தி எடுத்துறாங்க. இப்போல்லாம் என்ன சொன்னாங்கன்னா கூட்டு குடும்பம் அப்போ வாழ்ந்தாங்க. இப்போல்லாம் என்ன ஆகி போச்சு? எல்லோரும் தனி குடும்பமாக போயிட்டாங்கல்ல. அப்போ என்ன ஆகி போச்சு? பெற்றவங்க குரங்கு மாதிரி 2 பிள்ளை இருந்துச்சுன்னா ஒரு மையன் வீட்டில் 15 நாள் இங்கே, இன்னொரு மையன் வீட்டில் 15 நாள் இங்கே, மாறி மாறி போகிறாங்களா? அந்த கடைசி 10 வருஷம் எப்படி ஆகி வாழ்கிறாங்க? குரங்கு மாதிரி தாவி தாவி வாழ்கிறாங்க. அப்போ கடவுள் நம்ம கொடுத்த 15 வருஷமே போதும்னு நினச்சிருந்தோம்னா எப்படி வாழ்ந்துருக்கலாம்? மனிதனாக வாழலாம். பேராசை பெரு நஷ்டம். அதுக்கு தான்.